ஓம் சரவணபவ. திருப்புகழில் மூன்றாவது படை வீடாகிய திருஆவினன்குடி எனப்படும் பழனியில் பாடப்பட்ட நாதவிந்து என தொடங்கும் பாடல். நாதவிந்து கலாதி நமோ நம, வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம, ஞான பண்டித சாமி நமோ நம, வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம, போகந்தரி பாலா நமோ நம, நாகபந்த மயூரா நமோ நம, பரசூர சேததண்ட வினோதா நமோ நம, கீதகிண்கிணி பாதா நமோ நம, தீர சம்பிரம வீரா நமோ நம, கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம, தூயம்பளலீலா நமோ நம, தேவகுஞ்சரி பாகா நமோ நம. அருள்தாராய் ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குணாச்சார நீதியும் ஈரமும் குரு சீர்வாத சேவையும் மறவாத ஏழ்தளம்புகள் காவேரியால் விளை சோழ மண்டலமீதே மனோகர ராஜகம்பீர நாடாளு நாயக வயலூரா ஆதரம் பயில் ஆரூர தோழமை சேர்தல் கொண்டவரோடே முனாலினில் ஆடல் வெம்பரி மீதேறிவா கையிலையிலேகி ஆதியந்த உலாகா சுபாடிய சேரர் கொங்குவை காவூர்ண நாடதில் ஆவினன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் மூன்றாவது படை வீடாகிய திருஆவினன்குடியில் பாடப்பட்ட பாடல் போதகந்தரு என தொடங்கும் பாடல். போதகந்தரு கோவே நமோ நம, நீதி தங்கிய தேவா நமோ நம, பூதலந்தனை ஆழ்வாய் நமோ நம, பணியாவும் பூணுகின்ற பிரானே நமோ நம, வேடர் தங்கொடி மாலா நமோ நம, போதவன் புகழ் சாமி நமோ நம, ஹரிதான வேத மந்திர ரூபா நமோ நம, ஞான பண்டிதநாதா நமோ நம, வீரகண்டைகுள் தாளா நமோ நம, அழகான மேனி தங்கிய வேலே நமோ நம, வன பைந்தொடி வாழ்வே நமோ நம, வீறு கொண்ட விசாகா நமோ நம, அருள் தாராய் பாதகஞ்சரி சூராதி மாளவே கூர்மை கொண்ட இலாலே போராடிய பாரண்டர்கள் வானாடு சேர்தர அருள்வோனே. பாதி சந்திரனே சூடும் வேணியர் சுரசங்கரனார் கீதநாயகர் பாரதின் புயமே சேரு சோதியர் கையிலாயர் ஆதிசங்கரனார் பாகமாதுமை கோல அம்பிகை மாதா மனோமணி ஆயி சுந்தரி தாயான நாரணி அபிராமி ஆவல் கொண்டு விராலே சிராடவே கோமளம் பல சூழ் கோயில் மீறிய ஆவினன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் மூன்றாம் படைவீடாகிய திருஆவினன்குடியில் பாடப்பட்ட வாரணந்தனை என தொடங்கும் பாடல். வாரணந்தனை நேரான மாமுளை மீதணிந்திடு போனார மாருளி பாலசந்திர நேராக மாமுகம் எழில் கூற வாரணங்கிடு லேசான நெல்விழியோளை தங்கிய வார்காது வாவிடவான இன்சுதை மேலான வாயுதல் அமுதூர தோரணம் செறி தாழ்வாளை எய்தொடை மீதில் நின்றிடை நூல் போலுல் ஆவியே தோகை என்றிட வாகாக ஊரண நடைமானார் தோதகந்தனை மாமாயை ஏவடிவாக நின்றதனாய ஓர்வது தோணிடும்படி நாயனுள் நேருள் தருவாயே. காரணந்தனை யோரா நிச்சாச்சரர் தாமடங்களும் மீறாகவானவர் காவலிந்திர நாடாத வேயையில் விடும் வீரா கார்விடந்தனை யோனாக வானவர் வாழ்தரும்படி மேனாளிலே மிசை கால கண்ட மகாதேவனார் தரு முருகோனே. அரணன்றனை வாதாடி யோருரை ஓதுகின்றன வாராதனாவரான வங்கட வேகாவலாமதிலிடும் வேளா ஆதவன் கதிரோ வாதுலாவிய கோபுரங்கிளர் மாமாது மேவிய ஆவினன்குடி யோனேசுராதிபர் பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் மூன்றாம் படைவீடாகிய திருஆவினன்குடியில் பாடப்பட்ட மூலமந்திர என தொடங்கும் பாடல். மூலமந்திர மோதலிங்கிளை ஈவ திங்கிளை நேய மிங்கிலை மோனமிங்கிலை ஞானமிங்கிலை மடவார்கள் மோகமுண்டதிதாக முண்டப சார முண்டபராத முண்டிடு மோக நின்றொரு பேரு முண்டருள் பயிலாத கோலமும் குண வீண துன்பர்கள் வார்மையும் பலவாகி வெந்தழு கோரகும்பியிலே விழுந்திட நினைவாகி கூடுகொண்டழல் வீணை அன்பொடு ஞான நெஞ்சினர் பாடி நங்கிடு கூர்மை தந்தினே ஆள வந்தருள் புரிவாயே. பீலி வெந்துயராவி வெந்தவ சோகு வெந்த மன்மோகர் நெஞ்சிரை பீதி கொண்டிட வாது கொண்டருள் எழுதேடு பேணியங்கதீராரு சென்றிட மாறனும் பிணி தீரா வஞ்சகர் பீருவெங்களு வேற வென்றிடு முருகோனே. ஆழமுண்டவர் சோதியங்கணர் பாகமுன்றிய வாழ எந்தரி ஆதியந்தமுமான சங்கரி குமரேசா. ஆரணம்பயில் ஞான பொங்கவ சேவலங்குடி யார பயங்கர ஆவினன்குடி வாழ்வு கொண்டருள் பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் மூன்றாம் படைவீடாகி திருஆவினன்குடியில் பாடப்பட்ட வேயிசைந்தெழு என தொடங்கும் பாடல். வேயிசைந்தெழு தோள்கள் தங்கிய மாதர் கொங்கையிலே முயங்கிட வீணிலுஞ்சில பாதகம் செய்ய அவமேதான் வீறு கொண்டுடனே வருந்தியு மேயுளைந்தவ மேதிருந்துல மேகவந்தரி வேகலங்கிட வெகு தூரம் போயலைந்துழலாகி நொந்துபின் வாடி நைந்தன தாவி வெம்பிய பூதலங்கனிலே மயங்கிய மதிபோக போது கங்கையை நீர் சொரிந்திரு பாதபங்கையமே வணங்கிய பூசையும் சிலவே புரிந்திட அருள்வாயே. தீயிசைந்தளவே இலங்கையில் ராவணன் சிரமே எறிந்தவர் சேனையும் செலமால வென்றவன் மருகோனே. தேசமெங்கனுமே புரிந்திடு சூர்மடிந்திட வேலின் வென்றவ தேவர் தம்பதியாள அன்பு செய்திடுவோனே. ஆயி சுந்தரி நீலி பிங்களை போக அந்தரி சூலி குண்டலி ஆதியம்பிகை வேத தந்திரி இடமாகும். ஆழமுண்டரநாரி ரைஞ்ச ஓர் போத கந்தனையே யோகந்தருள் ஆவினன்குடி மீதிலங்கிய பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் மூன்றாம் படைவீடாகிய திருஆவினன்குடியில் பாடப்பட்ட கோல குங்கும என தொடங்கும் பாடல். கோல குங்கும கற்பூர மெட்டொன்றான சந்தன வித்துரு மத்தின் கோவை செண்பக தட்ப மகிழ்ச்செங்களு நேரின் கோதை சங்கிலையுற்ற கழுத்தும் பூஷணம் பல ஒப்பனை மெச்சும் கூறு கொண்டவனை தனம் விற்கும் பொது மாதர் பாலுடன் கனி சர்க்கரை சுத்தம் தேனனும்படி மெத்தரு சிக்கும் பாத கம்பகர் சொற்களில் இட்டம் பயிலாமே. பாத பங்கைய முட்டிட உட்கொண்டோதுகின்ற திருப்புகழ் நித்தம் பாடும் என்பது செய்ப்பது இற்றன் தவணியே. தாள முன்பு படைத்த பிரபு சந்தேகமின்றி திக்கவதிற்குஞ்சாக ரஞ்சுவரக்கிரி எட்டும் தலை சாய சாடு குன்றது பொட்டல மற்றும் சூரணம் பொடி பட்டிட யுத்தஞ்சாதகஞ் செய்திருக்கையில் இதற்கும் தனி வேளா. ஆழம் உண்டா களத்தினில் அக்குந் தேவர் என்போ நிறைத்தெறி சென்றாடுகின்ற தகப்பனுக்கக்கும் குருநாதா. ஆடகம் புனை பொற்குடம் வைக்கும் கோபுரங்களி நொச்சியிடும் தங்கு ஆவினங்குடி வெற்பினே நிற்கும் பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் மூன்றாம் படை வீடாகி திருஆவினன்குடியில் பாடப்பட்ட அபகார நிந்தை என தொடங்கும் பாடல். அபகார நிந்தை பட்டுழலாதே அறியாத வஞ்சரை குறியாதே உபதேச மந்திர பொருளாலே உனை நான் இணைந்தருட்பெறுவேனோ இவமாமுகந்தன கிளையோனே இமவான் மடந்தை உத்தமி பாலா ஜெபமாலை தந்த சர்க்குருநாதா திருஆவினன்குடி பெருமாளே பெருமாளே பெருமாளே.